அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஐம்பது எம்எல் கடல் எண்ணெய், ஐம்பது மில்லி நெய் இதை ஊற்றி இது சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன சாதிபத்திரி, ரெண்டு ஸ்டார் அனீஸ் அன்னாசிப்பூ, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய், மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு இதை போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அது லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா சிவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு சிவந்து வரணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். சிவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறம் இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லியும் சேர்ந்தே ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு. இந்த டைமில் உங்களுக்கு காரத்துக்கு தேவைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம், அல்லது காஷ்மீரி சில்லி பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா தொக்கு பதத்துக்கு வதக்கி விடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு வரும். இந்த அளவுக்கு தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நூறு கிராம் கேரட், நூறு கிராம் பீன்ஸ், கூடவே ஐம்பது கிராம் பச்சை பட்டாணி, இரநூறு கிராம் காளான் இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட்டுறலாம். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போது மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி போட்டு நல்லா வெந்து வந்திருக்கு காய்கறியெல்லாம். தண்ணி அந்த காளான்லேருந்தே தண்ணி விடும், அதனால் நாங்கள் தண் தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. ஒரு முறை இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றே முக்கால் பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பாசுமதி அரிசி அரை கிலோவுக்கு இந்த அளவுக்குலாம் சொல்லியிருக்கேன். தண்ணி நல்லா ஒலை நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தளதளன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இருபது நிமிஷம் ஊற வச்ச பாசுமதி அரிசியை சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு இந்த அரிசியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா ஜென்டலாக கலந்து விடுங்க. இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடலாம். அது கொதிச்சு தண்ணி நல்லா வத்தி வரட்டும். இடையில ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் வத்தி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மூடி போட்டு தம் போட்டுடலாம். மூடி போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு விசில் போட்டு விட்டுடலாம். இப்போ பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஸ்டீம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். கமகமக்குன்னு வாசனையோட இந்த வெஜ் புலாவ் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அதுக்கப்புறமா லைட்டாக ஜென்டலாக கிளறி விடுங்க. ஜென்டலாக அந்த அரிசிகள் உடையாத அளவுக்கு ஜென்டலாக கிளறி விடுங்க.
முழுவதுமாக கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு பொல பொலன்னு ஒரு சூப்பரான வெஜ்ஜு புலாவ் ரெடி ஆயிடுச்சு. காளான் வந்து இதில் ஆப்ஷன் தான். காளான் இல்லாமல் இந்த காய் மட்டும் போட்டே நீங்கள் இந்த வெஜ்ஜு புலாவை செய்யலாம். குயிக்காகவும் அதே நேரத்தில் அவசர நேரத்தில் இது ரொம்ப குயிக்காகவும் அதே நேரத்தில் சுவையாகவும் இந்த வெஜ்ஜு புலாவ் இருக்குங்க. ஒரு லஞ்ச் ரெசிபியாக நீங்கள் இதை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குறைவான நேரத்தில் இந்த சூப்பரான வெஜ்ஜு புலாவை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.